இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணி முகாமில் இதுவரை பெறப்பட்ட மனுக்கள் கோரி எந்த மனுக்கள் அதிகமா வருது சார் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சார் இப்ப வரைக்கும் வந்து முப்பது முகாம் நடந்துட்டு இருக்கு சார் இன்னைக்கு வந்து ஆறு முகம் நடந்துட்டு இருக்கு சார் மகளிர் உரிமை தொகையை கேட்டு வந்திருக்கு சார் அது இல்லாம வந்து ஒரு ஏழாயிரம் ஐந்தாயிரம் மனுகள் வந்து பட்டா பட்டா மாற்றங்கள் கேட்டு வந்திருக்கு சார் பாக்கி எல்லாமே வந்து இந்த மாநகராட்சி மற்றும் நகராட்சி இதுல வந்து சொத்துவரியில வந்து பெயர் மாற்றம் குடிநீர்ல வந்து பெயர் மாற்றம்

அவங்களுக்கு அடிப்படை பிரச்சனை தீர்த்து வைக்கிறீங்களா இருக்கா பண்ணி கொடுத்துருக்கோம் சார் எல்லாருக்கும் இங்க பந்தல் போட்டு சார் சரி சார் அதிகமா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தான் சார் அதிகமா வருது இன்ஃபேக்ட் இதுல உட்காந்துருக்கவங்க எல்லாருமே அதுக்காக வந்தவங்க தான் சார் இதுக்கு அடுத்தது வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சார் பட்டா டிரான்ஸ்பர் இன்கம் சர்டிபிகேட் கம்யூனிட்டி சர்டிபிகேட் அதுக்கப்புறம் வந்து சீஃப் மினிஸ்டர்ஸ் காம்ப்ரிஹென்சிவ் இன்சூரன்ஸ் அப்புறம் ரேஷன் கார்டில் நேம் ஆட் பண்றது நேம் டெலிட் பண்றது இதுக்கெல்லாம் வந்திருக்காங்க சார்

இல்லாமல் இருக்கக்கூடிய மனுக்கள் என்ன சார் இன் அரௌண்ட் ஒரு நைன் ஹண்ட்ரட் நாட் ஒன் அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து இமிடியஸ் இஸ் பர்சன்ட் கொடுத்துட்ருக்காங்க சார் வித் இஸ் அரௌண்ட் எயிட்டி பர்சன்டேஜ்ங்க சார் மீதி இருக்கக்கூடிய பெட்டிஷன்ஸை வந்து நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இஸ் மேக்ஸிமம் சார் வித் இன் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி நம்ம petitions வந்து என்கொயரி பண்ணிட்டு நைன்ட்டி நைன் பர்சன்ட் நம்ம வந்து அப்ரமல் கொடுத்துருவாங்க சார் இது வரைக்கும் ரொம்ப ஸ்டாலிங் அவங்கள இது ஒரு மனுக்கள் கூறி எந்த மனுக்கள் அதிகமா வருது நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சார் இப்ப வரைக்கும் வந்து முப்பது முகாம் நடந்திருக்கு சார் இன்னைக்கு வந்து ஆறு முகாம் நடந்துட்டு இருக்கு சார் மகளிர் உரிமை தொகையை கேட்டு வந்திருக்கு சார் அது இல்லாம வந்து ஒரு ஏழாயிரம் ஐந்தாயிரம் மனுகள் வந்து பட்டா பட்டா மாற்றுகள் கேட்டு வந்திருக்கு சார் பாக்கி எல்லாமே வந்து இந்த மாநகராட்சி மற்றும் நகராட்சி இதுல வந்து சொத்துவரியில வந்து பெயர் மாற்றம் குடிநீரில் வந்து பெயர் மாற்றம் புதிய மீன்கள் இணைப்பு அதுக்குண்டான மனுகள் வந்திருக்கு சார் மகளிர் உரிமை தொகை அடுத்தது என்ன வருது

மனுக்கள்பிசல் ரிவியூ பண்ணி எவ்ரி டே வந்து அதுக்கு நடவடிக்கை எடுத்துருக்காங்க